வணக்கம்க்கா, நாங்கள் Bala from Paramakudi YouTube சேனல்ல இருந்து வந்திருக்கோம். கோல போட்டியில் கலந்துருக்கீங்க. உங்களுடைய கோலம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத எங்ககிட்ட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆக்சுவலாக என்னன்னா, இது வந்து தமிழ்நாடு கான்செப்ட், தமிழ்நாடு கோலம் ரிலேட்டடு.
ஓகே.
அப்புறம் வந்து சூரியன் வந்து பொங்கல்னாலே சூரியன் தானே, அதனால சூரியன்.
ஆமாம் ஆமாம், கதிரவனுக்கு பொங்கல் வைக்கணும், அதுக்கு தானே அது.
ஆமா ஆமா.
சரி,
இது வந்து பொங்கல் பானை, ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே, தெரியுது தெரியுது.
அது பார்த்தா தெரியுதா? அது பொங்கல் பானை.
பொங்கல் பொங்கி அடி வழியில தெரியுது.
ஆமா, ஒரு சைட்ல வந்து ஃபயர்
பொங்கல் பானை, மயில்.
கரும்பு.
ஆகுது.
ஓகே,
எப்படின்னா அந்த போகி பொங்க இது கரும்பு வந்து காத்துல பறக்கிற மாதிரி ஒரு கிரியேட்டிவா பண்ணியிருக்கோம்.
சரி, ரைட், ஓகே. அந்த தோகை எல்லாம். ஆமாம், அது என்ன ரெட் கலர், ஃபுல்லாக ரெட் கலர் போட்டிருக்கீங்களா?
அதுதான் அதான் ஃபயர்.
அதுதான், அது வந்து என்னன்னா கலரு தெரியணும், அதாவது கலர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க எல்லா கலருமே இதுல போட்டிருக்கோம்.
Okay okay okay.
இது வந்து கோவில்.
கோவில், ஆமாம் கோவில்.
ஆமா.
நம்ம அது கோவிலுக்கு முன்னால் நம்ம பொங்க வைக்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணியிருக்கீங்க.
அதாவது கலர் பத்தலைன்றது வந்து நாங்க அப்படியே சொல்லுவோம், கலர் எல்லாத்துலயும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா? சரி, ரைட்.
ஆமா, அது Thank you thank you.
கோலம் நல்லா இருக்கு. Okay, நீங்கள் எந்த ஊர்?
Pondicherry.
பாண்டிச்சேரியா? சரி, உங்கள் கோலம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
Ah okay.
சரிங்களா? ஓகே, உங்கள் பேருக்கா?
என் பேர் சுபஸ்ரீ.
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 உங்கள் பேருக்கா?
Priya.
Priya. உங்கள் பேர்?
வசந்த பிரியா.
Vasantha Priya. Okay, thanks.
Thank you.